அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பிறக்கும் போது உருவாகாது, விதைக்கும் போதே உருவாயிரும். அதுதான் கர்மா. அதுக்கு பேர் தான் முடக்கு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த சூரியன் என்ற நட்சத்திரமும் ஒரு அசுவனி நட்சத்திரமாக இருக்கட்டும், ஒரு பொதுவாக சொல்கிறேன். இந்த அசுவதி நட்சத்திரத்துக்கு இந்த முடக்கு தோஷம் சிம்ம வீடு தான் வரும். அப்போ இந்த சிம்ம லக்கணத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அந்த லக்கணமே அவருக்கு முடங்கிடும். இந்த முடக்கு தோஷம் ஜாதகத்தில் நம்மளோட முன்னோர்களுடைய வம்சாவளியிலிருந்து வந்ததானே. அப்போ தாத்தாவுடைய சொத்து பேரனுக்குன்னா தாத்தாவுடைய பாவமும் பேரனுக்கு தானே. நம்மளுக்கு கல்யாணம் ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தையாய் மனைவி மக்களோட சேர்ந்து சொந்தமாக தொழில் பண்ணி முடக்கு தோஷம் இருந்தா கடனாளி ஆயிடுவாங்க. ஒரு இடமாவது வாங்கலாம், வீடாவது வாங்கலாம்னா வீட்டை வாங்கினதுக்கு அப்புறம் முடங்கிடுவாங்க. இன்னைக்காவது ஒரு நாள் நம்ம நல்லா இருப்போமான்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த நல்லா இருக்கிறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் ஒன்று சொல்கிறேன்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழ்க்கையில் முன்னேறவே முடியலைங்க, என்னோடய வாழ்க்கை எவ்வளவோ கஷ்டத்தில் போயிட்டுருக்குது, என்னோடய வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் நான் பிறந்து தலையெடுத்து கஷ்டத்திலேயே தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் உழைச்சிட்டே இருக்கேன், முன்னுக்கே வர முடியல அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த சோகம் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகத்தில் நம்ம தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும்போதே ஒருத்தருடைய கர்மாவை கடவுள் வந்து விதைச்சிருவார். எப்பவுமே அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பிறக்கும்போது உருவாகாது, விதைக்கும் போதே உருவாயிரும். அதுதான் கர்மா. அதுக்கு பேர் தான் முடக்கு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த முடக்கு தோஷங்கிறது ஒரு ஜாதகத்தில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இந்த முடக்கு தோஷம்னா வாழ்க்கையில் எவ்வளவு சிரமத்தை கொடுக்குது, இந்த முடக்கு தோஷம் எங்கிருந்து வந்தது, நம்ம முன்னோர்கள் ஆதி காலத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த முடக்கை கண்டுபிடிச்சாங்க, அந்த கண்டுபிடிச்ச மகான்களுக்கெல்லாம் ஒரு நன்றி சொல்லி உங்கள் கர்மாவை நம்ம கண்டிப்பாக தீக்கணும் பாருங்கள். ஏன்னா இந்த ஜென்ரேஷனில் 2025 இன்றைக்கி இந்த உலகம் பூரா முடக்கு தோஷத்தை எல்லாரும் தெரிஞ்சிட்டாங்க. ஆனால் இது ஆதி காலத்தில் முடக்கு தோஷங்கிறது ராஜாவுக்கே முடக்கு தோஷம் இருந்திருக்குது. அந்த முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அந்த ஜோசியரை, ஒரு அரமண ஜோசியர் அங்கே இருந்திருக்கார். இருந்து அந்த முடக்கு தோஷத்தை சரி பண்ணினதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் இழந்ததை மீட்டெடுத்திருக்கார். அப்போ இது எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம்னு பாரு. இது எல்லாமே மக்களுக்கு தெரியணும் அல்லவா? உங்கள் ஜாதகத்தில் அந்த முடக்கு தோஷத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தை எடுங்க.
உங்கள் ஜாதகத்தை எடுத்து முதல்ல உங்கள் ஜாதகத்தில் பாதசாரம்னு ஒன்று இருக்கும். இந்த பாதசாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் விதிவிலக்கு என்ன சொல்லும்னா, சூரியனுடைய பாதசாரம் இருக்கும், சந்திரன் பாதசாரம் இருக்கும், செவ்வாயுடைய பாதசாரம் இருக்கும். இப்படி எல்லாம் இருக்கும்போது சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு தான் அந்த வீடு வந்து ராசி முடங்கி போகும். இதை வந்து கால்குலேஷன் போட்டு நம்ம சொல்லணுங்கிறது ஒரு ஜோதிட வகுப்பெடுத்தால் போதும். இது பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, சூரியன் என்ற நட்சத்திரத்திலேருந்து தான் அந்த ராசி முடங்கி போகும். அந்த சூரியன் என்ற நட்சத்திரம் நம்மளுக்கு என்ன கர்ம வினையோ, அது எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் தான் அந்த வீட்டுக்கு முடக்கு தோஷமாக மாறும். ஒரு உதாரணம், இந்த சூரியன் என்ற நட்சத்திரம் ஒரு அசுவனி நட்சத்திரமாக இருக்கட்டும். ஒரு பொதுவாக சொல்கிறேன், இந்த அசுவதி நட்சத்திரத்துக்கு இந்த முடக்கு தோஷம் சிம்ம வீடு தான் வரும். அப்போ இந்த சிம்ம லக்கணத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அந்த லக்கணமே அவருக்கு முடங்கிடும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போது அசுவனி நட்சத்திரத்துக்கு சூரியன் என்ற நட்சத்திரத்திலேருந்து எண்ணி கடைசியில் வந்து சிம்ம ராசியில் வந்து முடங்கி போகும். அவர் கருவில் வந்து உருவாகி அந்த சிம்ம லக்கணத்தில் அவர் பிறக்கிறார். இந்த சிம்ம லக்கணத்தில் அவர் பிறந்ததுக்கப்புறம் கடைசியில் பார்த்தா லக்கணமே முடங்கியிருக்கும். ஜாதகத்தில் கிரக அடைவுகள்லாம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஜாதகத்தில் கிரக அடைவு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எப்படி இருக்குன்னா, கிரகங்கள் கிரக சேர்க்கை இருக்கும், ராஜயோகம் இருக்கும், ஜாதகத்தில் தொழிலில் நல்ல பெரிய லெவலில் அனுபவம் இருக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கின ஜாதகமாக இருக்கும். அனைத்தும் இருந்தும் லக்கணம் முடங்கியிருக்கும். இந்த லக்கணம் முடக்கு தோஷம் ஆயிடுச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் எல்லா திறமையுமே முடங்கிருமே. முதல்ல அந்த ஜாதகர் என்ன தவிப்பார், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? கொஞ்சம் நஞ்சமாக அவருக்கு உள்ளத்தில் அழுகிறது, வெளியே சிரிக்கிறது, தன்னோட வேதனை தனக்குள்ளேயே மூடி வச்சுட்டு இன்றைக்கி சரியாயிரும் நாளைக்கு சரியாயிருன்னு அவர் அவரவே வேஷம் போட்டு வாழ்ந்துக்கிட்டே காலத்தை கழிச்சிருவார். வெளி உலகத்துக்கு கௌரவத்துக்கு வாழ்ந்துட்டு இருப்பார். இந்த லக்கணம் முடங்கிருச்சுன்னா அவருடைய திறமை முடங்கிரும். திறமை முடங்கிட்டால் வருமானம் வராது. வருமானம் வர்றதுக்கு முதல்ல இந்த உடம்பு ஒத்துழைக்காது, உழைக்க முடியாது, சிந்திக்க முடியாது, செயல்பட முடியாது. என்னமோ அன்றாடம் பொழுது போகும். ஆனால் அந்த முடக்கு தோஷம் அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மவினை கரெக்டாக அவரை லாக் பண்ணிடும். அதை லாக் பண்ணிருச்சுன்னா அதிலிருந்து அவருடைய வாழ்க்கையே பிரச்சனையாக தான் இருக்கும். அந்த மூதாதிகள் எல்லாம் அந்த காலத்தில் அப்படி எல்லாம் சேகரித்து வச்சுருக்காங்க, பாவங்களை சேகரித்து வச்சுருக்காங்க. யாருக்குமே ஜாதகத்தில் லக்கணம் முடக்கு தோஷம் இருந்தால் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அந்த ஜாதகத்தில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகிறேன். இந்த முடக்கு தோஷம் ஜாதகத்தில் நம்மளோட முன்னோர்களுடைய வம்சாவளியிலேருந்து வந்தது தானே. அப்போ தாத்தாவுடைய சொத்து பேரனுக்குன்னா தாத்தாவுடைய பாவமும் பேரனுக்கு தானே. அப்போ ஆதி காலத்தில் அவங்க முன்னோர்கள் செய்த பாவத்தை எல்லாம் அவருக்கு ஒரு அப்பா பிறந்திருப்பார், அப்பாவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பார். இதுதான் பேரனாக மாறுது. அந்த பிளட்டு ரிலேட்டிவாக அந்த கர்மா தொடர்ந்து வந்து பிறக்கும் ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுன்னா, நான் பிறந்த குழந்தைக்கு முடக்கு தோசை வருதுன்னா இது எப்படி சாத்தியம்? அவங்களோட கர்மாவை இந்த குழந்தை சுமந்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்போ இதெல்லாம் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம் அல்லவா? நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இந்த முடக்கு தோஷத்தை அறியாமலே தெரியாமலே காலத்தை ஓட்டிட்டாங்க. நம்ம ஜாதகத்தில் ஏதோ நவகிரகங்கள் வாழ்ந்துட்டுருக்குது. இந்த நவகிரகத்தால் நம்ம காலத்தில் என்னமோ தலையில் என்னமோ எழுதியிருக்குது, அதன்படி தான் நடக்கு நடக்குன்னு தனக்குள்ளேயே ஆறுதலை சொல்லிட்டு மாறுதல் இல்லாமையே வாழ்ந்துட்டாங்க. ஆனால் அந்த முடக்கு தோஷத்தை இன்னைக்கு கண்டுபிடிச்சா சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு தான் அந்த ராசி முடங்கி போகும். சூரியன்னா அப்பா, அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சுத்தானே ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். இது பிறக்கும் போது உருவாகாது, விதைக்கும் போதே உருவாயிரும். அப்போது ஒரு ஆணும் பெண்ணும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு தாம்பத்திய சந்தோஷத்தில் வாழ்கிறாங்க, மாதத்தில் எத்தனையோ நாள் சந்தோஷமாக வாழ்கிறாங்க, வருஷத்தில் எத்தனையோ நாள் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அவ்வளவு நாள் சந்தோஷமாக வாழ்ந்ததில் எல்லா நாளுமா தனக்கு கரு உருவாகுது? என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் நினச்ச அன்னைக்கு கரு உருவாகுது. மனிதன் நினச்ச அன்னைக்கு கரு உருவாகாது. கடவுள் நினச்சா கரு உருவாகும். அந்த கருவுக்கு உயிர் கொடுத்து அந்த கருவிலிருந்து அவருக்கு ஒரு பிறந்த தேதியை முடிவு பண்ணி, லக்கணத்துக்கு முடிவு பண்ணி, அவர் என்ன மாதத்தில் எந்த திதியில் எந்த யோகம் எந்த கரணத்தில் கிரக அடைவுகளெல்லாம் எப்படி கோணத்தில் வச்சு லக்கணம் பிறப்பெடுத்து இவருக்கு ஆயுசை போடலான்னு ஆண்டவன் முடிவு பண்ணுன்னு தான் உங்கள் கையில் இருக்கிற ஜாதகம். அப்போது இந்த ஜாதகத்தில் முடக்கு தோஷங்கிறது நாம் உருவாக்கப்பட்டதல்ல. நம்மளுடைய தாய் தந்தைக்கு உரு கொடுத்தது கரு கொடுத்தது எல்லாம் கடவுள். அந்த கடவுள் ரூபத்தில் நம்மளுக்கு இயற்கையிலிருந்து நம்மளுக்கு கிடைச்ச அந்த முடக்க இந்த கர்மாவை விதைச்சி வச்சுட்டு உலகம் பூரா நம்ம தேடுவோம். அந்த முடக்கு தோஷத்துக்கு பரிகாரம் கிடைக்காது. ஆனால் அதையெல்லாம் தாண்டியும் கூட அந்த முடக்கு தோஷம் உண்மையாலுமே அந்த ஜாதகக்காருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும்னு பாருங்கள். முதல்ல அவர் நல்லா படிச்சிருப்பார், சைன் ஆக முடியாது. அறியாத வயசில் தெரியாமல் எல்லா விஷயங்களும் செய்வார், எதுலேயுமே அவர் தேர்ச்சி அடைய மாட்டார். ரெண்டாவது, திருமணம் நடக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் கஷ்டப்படுவார். குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் கஷ்டப்படுவார். வாழ்வாதாரமே கஷ்டப்படாமல் இருக்கும். மனைவி வந்ததுக்கப்புறமா அது மாறுதல் கிடைக்குமானா லக்கணம் முடங்கிருச்சுன்னா அப்போ மாறுதல் கிடைக்காது. சரி, ஊரை விட்டு போய் வேறு ஊரில் போய் தொழில் பண்ணாலும் இந்த முடக்கு தோஷம் அங்கேயும் பிரச்சனை. அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு கல்யாணம், ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தையாகி மனைவி மக்களோடு சேர்ந்து சொந்தமாக தொழில் பண்ணி முடக்கு தோஷம் இருந்தால் கடனாளி ஆயிடுவாங்க. ஒரு இடமாவது வாங்கலாம், வீடாவது வாங்கலான்னா வீட்டை வாங்கினதுக்கப்புறம் முடங்கிடுவாங்க. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கு தோஷத்தினால அந்த முன்னோர்களுடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய அந்த கர்மா நம்ம ஜாதகத்தில் எப்படி போய் லாக் ஆயிருச்சுன்னா, நம்மளுடைய ஊழ்வினை கர்மா தோஷங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஊழ்வினை கர்மா தோஷம்தான் முடக்கு.
அப்போ இந்த முடக்கு தோஷம் நம்மளோட வாழ்க்கையில் 12 ராசியில் யாராவது எல்லாத்துக்கும் முடக்கு தோஷம் வரும். ஆனால் ஜாதகத்தில் லக்கணம் முடங்கியிருந்தால் மட்டும்தான் இந்த ஜாதகத்துக்கு செயலிழந்து போகிறது, அந்த குடும்பத்துக்குள்ளே எத்தனையோ பிரச்சனைகளை சுமந்து வாழ்கிறது. இன்றைக்காவது ஒரு நாள் நம்ம நல்லா இருப்போமான்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த நல்லா இருக்கிறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். இந்த லக்கண முடக்கு தோஷம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த முடக்கு தோசை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அது என்ன முடக்கு தோசைன்னா, மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில் இருக்குது. இந்த மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலில் மோட்ச விளக்கு ஏற்றுறது அந்த கோவிலில் பாரம்பரியமான விசேஷம். எதுக்கு மோட்ச விளக்குன்னா, அந்த காலத்தில் கொல்லி வைத்தோர், குடமுடைத்தோர், குளிமேட்டுக்கு மண்ணு தள்ளினோர், வாக்கரிசி போட்டோர், இறை எடுத்தோர், மொட்டை எடுத்தோர் அனைவருக்கு தீட்டும்பாங்க. அத்தனைக்கும் சேர்த்தி அந்த ஆத்மா சாந்தி ஆகலைன்னா அந்த ஜீவனுக்கு மோட்ச விளக்கு வைக்கணும். அது எங்கே வைக்கணும்னு தெரியாது. ஆதி காலத்தில் மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் காலங்காலமாக மோட்ச விளக்கு ஏற்றுறாங்க. இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு 700 வருஷத்துக்கு மூத்ததான் மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில். இத்தனை காலமாக தெரியல. நாம் இந்த சேனல்களை நிறைய சொல்லி இன்றைக்கி அந்த கோயிலுக்கு ஒரு 1000 பேர் 2000 பேர் தினமும் போய் மோட்ச விளக்கு ஏற்றுறாங்க. அந்த கோவிலில் போய் உங்கள் ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் அந்த சிவலிங்கம், அந்த கடவுள்கிட்ட இன்மை நன்மை தருவார் கோவிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கிட்ட பாதத்தில் வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் மனசார ஒரு மணி நேரம் உட்காந்து என்னுடைய கர்மெல்லாம் குறையணும், என் முன்னோர்கள் செய்த பாவமெல்லாம் தீரணும், என்னோடய வாழ்க்கையில் இனிமேல் நல்லா வெளிச்சத்துக்கு வரணும், எனக்கு தொழில் விருத்தியாகி, குடும்ப விருத்தியாகி, மனை விருத்தியாகி, மாங்கல்ய விருத்தியாகி, என் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய விருத்தியாகி, நான் இந்த பிறப்புக்கு இந்த பூமியில் நான் பிறந்துட்டேன், எப்படியாவது இந்த சமுதாயத்தில் நான் நல்ல ஒரு மனிதனாகவும் ஒரு மாமனிதனாகவும் வாழணும்னு சொல்லி அந்த இன்மை நன்மை தருவார் கோயிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு கோவிலை ஒரு 3 முறை சுற்றி வாங்க. கொடிக்கம்பத்துக்கட்ட சரணாகதி அடைஞ்சு கடவுளுக்கு ஒரு நமஸ்காரம் செய்யுங்க. இது எல்லாம் பண்ணி இந்த முடக்கு தோஷத்துக்கு அந்த ஜாத கோயிலில் போய், இன்னமும் சொல்லப்போனால் அந்த கோவிலில் வசதி இருக்கிறவங்க ஒரு சகஸ்ரநாம பூஜை பண்ணுங்க. அந்த கோவிலில் ரொம்ப விசேஷம். அது சகஸ்ரநாம பூஜை பண்ணுறாங்க. சகஸ்ரநாம பூஜைனா சில பேர்த்துக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் அல்லவா? சகஸ்ரநாம பூஜையினால் உங்களோட கஷ்டத்தை எல்லாம் உங்கள் நட்சத்திர ஜாதகத்தை எல்லாம் கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சு 1008 முறை மந்திரத்தை சொல்லி இன்னாருடைய குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு அருளாசி கொடுக்கணும்னு சொல்லி 1008 முறை சகஸ்ரநாம பூஜை பண்ணி அந்த பூஜையினால் அவர் வெற்றி ஆகிறதுக்கு பேர் தான் சகஸ்ரநாம பூஜை. இதெல்லாம் பண்ணிங்க. வசதி இல்லாதவங்க தேங்காய் பழம் போதும்.
வெத்தலை பாக்கு, ஒரு கல்கண்டு, சாமிக்கு ஒரு மாலை, இதை வச்சு 3 முறை வலமுறை சுற்றி வந்து சாமிக்கு இதை அர்ச்சனை பண்ணி கும்பிட்டுட்டு உங்கள் ஜாதகத்தை ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்த நாளில் இருந்து அந்த கடவுள்கிட்டருந்து உங்கள் ஜாதகம் போனதுக்கப்புறம் புது பிறவி எடுத்து இந்த பூமியில் வாழ போகிறீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. அப்போ தான் நீங்கள் நினைப்பீங்க, இத்தனை நாளாக இந்த முடக்கு தோஷத்துக்கு இந்த கோயில் நம்மளுக்கு தெரியலையே, இன்றைக்கி அவங்க சொன்னதுக்கப்புறம் சுபமாரிமுத்துன்னு ஒருத்தர் வந்து இந்த யூடியூப்பில் சொன்னார், அதுக்கப்புறம் இந்த கோயில் போயிட்டு வந்து இன்றைக்கி நல்லா இருக்கிறேன்னு அங்கிருந்து நீங்கள் ஒரு ஆண்மை என்னை வாழ்த்துவீங்க பாருங்கள். அதனால் நானும் நல்லா இருப்பேன். நீங்கள் போய் நல்லா இருக்கணும், அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம். அப்போ அதை வழிகாட்டுறதுக்கு ஒரு ஜோதிடர் வேணும். அதான் பாரம்பரியம். அப்போ இது எல்லாம் தான் இந்த உலகத்தில் ரொம்ப அற்புதமான விஷயம் என்று சொல்லி இது எல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா 2 நாளில் வீட்டுக்கே உங்களுக்கு டோர் டெலிவரி வரும். சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1736 பரிகாரம் கொண்ட ஆதிகால பரிகார புத்தகத்தை கொடுத்துருக்கேன். A4 size பெரிய புத்தகம். இது எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய புத்தகம். ஆதிகால பரிகாரங்கள்னு கொடுத்துருக்கேன். இந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி படிங்க. நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் முருகன் கோயிலில் தெப்பக்குள வாசலையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து எல்லா மக்களுக்குமே ஒரு மனசார இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கும், விஸ்வாமித்திர கோயில் திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திர கோயிலுக்கும் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு எல்லா மக்களையும் கூட்டிகிட்டு போகிறோம். நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த கோவிலுக்கு போகிற வழிமுறைகளும் இந்த யூடியூப்பில் வரக்கூடிய அந்த புத்தகம் ஆதிகால பரிகார புத்தகமும் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும் என்று சொல்லி, பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம், அதாவது நம்மளோட வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தது. நம்ம எல்லாருமே இந்த நம்பரை தேடுறாங்க, மக்கள் வந்து நம்பரை தேடுறாங்க. இந்த நம்பர் நம்மளுக்கு தெரியணும் அல்லவா? அதனால் நீங்களே டைரியில் குறித்து வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்துக்கு ஜாதகம் பார்க்குறக்கு ஒரு நாள் இந்த நம்பர் உங்களுக்கு உதவும் என்று சொல்லி 9655715555, 9444951573 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் கீழேயே அந்த நம்பர் இருக்கும். இது எல்லாம் மனசார வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்கன்னு சொல்லி, பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் Subam Marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545.